Hi friends, welcome to Kavidass Samayal. இன்றைக்கி எங்கள் மதரின்ல தோட்டத்துக்கு வந்து போயிட்டுருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தை வீட்டுக்கு வந்து வந்துட்டேங்க. எங்கள் தோட்டத்தில் மாங்காய் மரம் வந்து இருக்குது. காய் வந்து சூப்பராக வந்து பிடிச்சிருக்குங்க. நல்லா பழம் வந்து கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னாங்க அத்தை. அதனால நாங்கள் பறிக்கலான்ட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வெயிலே இல்லைங்க, கிளைமேட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹஸ்பண்டும் அத்தையும் மாங்காய் வந்து பறிச்சிட்ருக்காங்க. எங்கள் மாங்காய் மரத்தை வந்து காமிக்கிறோம் பாருங்கள். ரொம்ப கை கெட்டுற தூரத்துலேயே மாங்காய் வந்து சூப்பராக விட்டுருக்குங்க. எல்லாமே மொகக்காய் தான், கொஞ்சம் பிஞ்சும் நிறையா இருக்குங்க. கொஞ்சம் மாங்காய் வந்து மொகக்காய் இருந்துச்சு, பழுக்கிற ஸ்டேஜுங்க. ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும் இந்த காய். பாருங்கள், கையிலே பறிச்சிடலாங்க. மாம்பழம் வந்து ரொம்பவே கீழே தான் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் பழமாக இருந்த மாம்பழம் மட்டும் பறிச்சிட்டோம். காய் பாருங்கள், கீழேயே இருக்குங்க. நிறையா வந்து பிஞ்சு வந்து நிறைய விட்டுருக்கு.
நடக்குங்க.
இங்கே பாருங்கள், நல்லா ஹைட்டில் நல்லா பெரிய மாம்பழமாக இருந்துச்சு. அதை வந்து ஹஸ்பண்ட் வந்து பறிக்க சொன்னாங்க.
அதான் சாமி, நீங்க தான் நல்லா எடுப்பீங்க, அதுக்கு தான் சொன்னேன். எங்க இங்க பாருங்க ஒரு காய்
லீவில் வந்து தோட்டத்துக்கு வந்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
இங்க பாருங்க. இங்க பாருப்பா, சரியான ஒரு காய் இருக்குது. ஒரு காய் பெருசா இருக்குது இதுல. இங்க பாருங்க, அந்த சென்டர்.
மரத்துலேருந்து காய் வந்து பழுக்க விட்டு பறிச்சோம்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாம்பழமெல்லாம் நான் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், மாம்பழம்லாம் பறித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு கவரில் வந்து போட்டாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழம் பாருங்கள், இது வந்து கோமாங்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த ரகம் மாம்பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.